ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங். ஆல்ரெடி எங்களுடைய தொழில் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நாங்கள் என்ன வாங்கி ஹோல்சேலாக வாங்கி சேல்ஸ் பண்ணுறோன்னு முந்தைய வீடியோவில். அதோட இதுதான் இதுவும். அது வந்து சாம்பிராணி வந்து நாங்கள் அன்பாக்சிங் ஓப்பன் பண்ண வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து அகர்பத்தி, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ணுங்க. அகர்பத்தி வந்து நாங்கள் ஹோல்சேலாக ஆர்டர் போட்டிருக்கோம், வந்திருக்குது. அதுதான் இன்றைக்கி வந்துட்டு அன்பாக்சிங் வீடியோ போட போகிறேன், சரிங்களா? அதுதான் இது, சரிங்களா? அந்த வீடியோ தான் இது. என்ன இருக்குது, எவ்வளோலாம் நாங்கள் வாங்கியிருக்கோன்றதை காட்டுறேன். ஓப்பன் பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் பார்சல் வந்துச்சு. ஆல்ரெடி நாங்கள் ஒரு பார்சல் போட்டிருக்கோம், அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கோம். நாங்கள் என்ன வந்துட்டு தொழில் பண்ணுறோம், என்ன வாங்குகிறோம் அப்படின்றத நான் அன்பாக்சிங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இது அடுத்த அன்பாக்சிங் வீடியோ. எங்கள் தொழிலுக்கு தேவையான பொருள் இது. எங்கள் வீட்லேயே நாங்கள் தொழில் பண்ணுறோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ தான் நான் போட்டிருப்பேன். இப்போ வந்துட்டு இது ஆர்டர் பண்ணியிருக்கோம் வீட்டில். ஓப்பன் பண்ணியாச்சு. வாவ்,
இரு இரு, பொறுமா.
ஓப்பன் பண்ணுங்க. இதுதான் நாங்கள் வந்து ஆர்டர் போட்டது. பாருங்கள் என்னென்னலாம் இருக்குன்ட்டு. அகர்பத்தி ஒவ்வொரு ஃப்ளேவர், சரிங்களா? இது ஒரு ஃப்ளேவர், இது ஒரு ஃப்ளேவர். அப்புறம் வந்துட்டு சூடம், கற்பூரம் சொல்லுவாங்க, சூடனும் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கோன். இது நாங்கள் எல்லாமே ஹோல்சேலாக இத்தனை கிலோ அப்படின்னு சொல்லி வாங்கிடுவோம். 1/4 கிலோ அரை கிலோ அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதில் நாங்கள் எடுத்து கொடுப்போம். மிக்சடாக வேணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுப்போம். இது பார்த்திங்கன்னா ரோஸ் ஃப்ளேவர்.
ஒன்று ஒன்றா எடுத்தா.
இது எல்லாமே வந்துட்டு 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்படியே பாருங்கள். இதுதான் நாங்கள் அகர்பத்தி கோன் இதெல்லாம் ஆர்டர் போட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தனம், சாண்டல் சந்தனம், சரிங்களா?
சாண்டல்.
அப்புறம் இந்த க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா மல்லிகை பூ, ஜாஸ்மின் ஃப்ளேவர், சரிங்களா?
மோர்.
Jasmine flavour green. இது ஒயிட்டு.
பாருங்கள், திரும்பவும் காட்டுறோம். இது ஒரு ஃப்ளேவர், இது வந்து லாவெண்டர் ஃப்ளேவர், இது வந்து சந்தனம், அதாவது சாண்டல் ஃப்ளேவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃப்ளேவர், இது வந்து ஜாஸ்மின் ஃப்ளேவர். இதிலே கோன் நல்லா ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இப்போ வந்து ஜாஸ்மின்னா ஜாஸ்மின் பூ வாடை அடிக்கும், நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அப்புறம் இது ரோஸ் ஃப்ளேவர், நல்லா ரோஸ் மாதிரி வீடெல்லாம் கம கமன்னு பன்னீர் ரோஸ் வாடை மணக்குங்க. சந்தனம், இதுவும் நல்லா சந்தனம் பார்த்தீங்கன்னா நல்லா மணக்கும். எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கோன் எல்லாமே 1/4 கிலோ அரை கிலோ வேணும் அப்படின்ற போது நாங்கள் இது எல்லாத்துக்கும் கொடுப்போம். அப்புறம் இது அகர்பத்தி, இதுவும் ரோஸ் தான். இதுவும் இதுவும் சேம் ஃப்ளேவர் தான், இந்த ரோஸும் இதுவும்.
வாசனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது வந்து ஷைனிங் பத்தின்னு சொல்லுவாங்கள்ல, ஷைனிங்காக இருக்கும். அகர்பத்தி வந்து ஷைனிங் ஃப்ளேவர், பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுங்களா? ஷைனிங்காக இருக்கும் இந்த இது அகர்பத்தி வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஓகேங்களா? இதுதாங்க நாங்கள் பண்ணுற தொழில். இந்த மாதிரி ஹோல்சேல்லாம் நாங்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணுறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா எப்பயுமே வந்துட்டு சூஸ் பண்ணுங்கள் கெட்டு போகாத பொருளை வந்துட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு. என்னுடைய ஐடியா வந்து அதுதான். நான் வந்து சஜஷன் பண்ணுறது கெட்டு போகாமல் இருக்கிற பொருளை நம்ம சேல்ஸ் பண்ணோன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம இப்போ இன்றைக்கி சேல்ஸ் ஆகலை அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு அதெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணி அந்த வருமானத்தை எடுக்க முடியும். நீங்கள் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி 20 ரூபாய்க்கு, 10 ரூபாய்க்கு, 30 ரூபாய்க்கு எப்படி வேணாலும் நீங்கள் அதை இதுக்கான கவர் வந்து தனியாகவே ஹோல்சேல் கடையில் கிடைக்கிது. கவர் வாங்கிட்டு வந்து நீங்களாவே தனியாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். பாக்கெட் போட்டு வச்சுக்கோங்க. நைட்டெல்லாம் உட்காந்து பாக்கெட் போட்டு வச்சுட்டு நீங்கள் கூட பக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க அப்புறம் பக்கத்து ஊருக்கு இந்த மாதிரி கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? வீட்டிலே அழகாக நம்ம தொழில் பண்ணலாங்க. இது எல்லாத்துக்கும் ஆன்லைனில் அந்த அதுக்கு இதுக்குன்ட்டு காசு கொடுத்து ஏமாறுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து முதலீடு போட்டு, குறைஞ்ச முதலீடு தாங்க இது, ரொம்ப பெரிய முதலீடுலாம் கிடையாது, குறைஞ்ச முதலீடு தான். குறைஞ்ச முதலீடு போட்டு நம்மளே நம்ம வருமானத்தை பார்த்துக்கலாம். அதை விட்டுட்டு நிறைய இடத்துல காசு கட்டிட்டு நம்ம தேவையில்லாமல் ஏமாறுறதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம முதலீடு போட்டு நம்ம வீட்டிலையே கண்டிப்பாக நீங்கள் பெண்கள்லாம் அழகாக இதெல்லாம் எடுத்து சேல்ஸ் பண்ணலாம். சரி, ஓகே உறவுகளே, உங்களுக்கு ஐடியா இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏதாவது ஹோல்சேல் கடையில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து பாக்கெட் போட்டு நீங்களும் அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்ககிட்ட சேல்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய் நண்பர்களே, பாய்.
லக்கலா லக்கலா லக்கலா.